காமெடி நடிகர் வடிவேலு ஒரு படத்துல வந்து போலீஸா நடிச்சிருப்பாரு. ஒரு ரவுடியை நான் வந்து வித்தியாசமான கெட்டப்ல பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிட்டு போயிருப்பாரு மார்க்கெட்டுக்குள்ள. அங்க போன உடனே அவர் வந்து தவறுதலா ஒரு சாக்கடைக்குள்ள விழுந்துருவாரு. சாக்கடைக்குள்ள விழுந்தோடனே ஒரு முகமே மாறிடும். அப்ப அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அங்க ஏற்கனவே ரவுடிகள் இருப்பாங்க. திடீர்னு போலீஸ் வந்துடும். போலீஸ் வந்த உடனே இந்த முகம்லாம் சாக்கடையா இருக்கிறதுனால கம்ப்ளீட்டா யாரு போலீஸ்ன்னு தெரியல. உடனே இவர் வந்து நம்ம பிசின்னு சொன்னா விட்டுருவாங்க நம்மளன்னு சொல்லி நான் பிசி நான் பிசி அப்படின்னு சொன்ன உடனே மற்ற ரவுடிகள்லாம் பார்ப்பாங்க. உடனே டேய் அவன் பிசின்னு சொல்லி ஜாதி பேரை சொல்லி தப்பிக்க பார்க்கறான், நம்மளும் வேற ஏதாவது சொல்லுவோம்டா, ஜாதி பேர் சொன்னா விட்டுருவாங்க போலீஸ்னு. உடனே நான் சார் எம்பிசி சார், நான் இது சார் அது சார்னு சொன்னோடனே ஏன்டா ஜாதி பிரச்சனையை கொண்டாடுறியான்னு சொல்லி இந்த போலீஸை, இவர் வந்து வடிவேலு போலீஸ்ன்றது அவர் வந்து பிசி, நான் வந்து போலீஸ் கான்ஸ்டபிள் போலீஸ் கான்ஸ்டபிள்னு சொல்லாம சொல்லுவார் பிசி பிசின்னு. மறுபடியும் ஜாதி பிரச்சனை சொல்றான்டான்னு அவனை அட்டி பின்னி எடுத்து போலீஸ் வண்டியில் தூக்கி போட்டுருவாங்க. அப்பதான் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் கேட்பாரு, நம்ம ஏட்டு ஏகாம்பரம் எங்க போயிட்டாரு, இங்க முக்கியமான கலவரம் போயிட்டு இருக்கு, பிரச்சனை போயிட்டு இருக்கு, முக்கியமான நேரத்துல அவர் எங்க போயிட்டாருன்னு உடனே நான் இங்க இருக்கேன் இங்க இருக்கேன்னு போலீஸ் அந்த வண்டிக்குள்ள சத்தம் வரும். உடனே எட்டி பார்த்தா இவர் தான் அடிபட்டு கிடப்பாரு. ஏட்டையா நீங்க சொல்ல வேண்டியதானே நான் தான் பிசின்னு சொல்லிட்டு சொன்னனே சொன்னனே அழகா அவனுக்கு ரூட்டை மாத்தி விட்டானுங்களே, இப்படி என்னை வந்து அப்படியே வந்து பிளேட்டை திருப்பி போட்டானுங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவார் இல்லையா. இந்த காமெடி வந்து பயங்கர எவர் கிரீன் காமெடி. ஏன் இந்த காமெடி இப்ப நான் சொல்றேன் அப்படின்னா, இப்படிதான் ஒரு சம்பவம் பார்லிமெண்ட்ல ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. அந்த விஷயத்தை எவ்வளவு நேக்கா அழகா அப்படியே ஜாதிக்குள்ள ஒளிய வச்சு ஜாதி பேரை சொல்லி தப்பிக்கிறதுக்கு ஒருத்தர் ட்ரை பண்ணியிருக்காருங்க. அவர் யாரு, பார்லிமெண்ட்ல என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை அவ்வளவு பெருசா போச்சு அப்படின்னு பாக்குறது தான் இந்த வீடியோவுடைய விஷயம். இந்த வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனை வந்து நீங்க டச் பண்ணுங்க. அப்பதான் வந்து நாங்க போடுற எந்த வீடியோவும் உங்க கவனத்துக்கு வரும். உங்க கொடுக்குற ஆதரவு வந்து மிக மிக முக்கியம். நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பார்லிமெண்ட்ல இன்னைக்கு வந்து காரசாரமான விவாதம் ஒன்று நடந்திருக்கு. tr Balu ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு, திமுகவுடைய மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து முதல்ல வந்து ஆராசா பேசியிருக்காரு. பேசி முடிச்ச உடனே tr Balu பேசுறாரு. அப்படி பேசும்போது இடையில இடையில வந்து நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த பாஜகவுடைய உறுப்பினர், அதுவும் பாஜகவுடைய அமைச்சர், இணை அமைச்சர், மக்களால் இங்க தோற்கடிக்கப்பட்டவர். ஆனா அவங்க வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கி அவர் அமைச்சராக்கி வச்சிருக்காங்க. அந்த l murugan இடையில இடையில tr Balu பேச பேச குறுக்கு குறுக்க அவன் பேசிக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்துக்கு மேல tr Balu கொந்தளிச்சிட்டார், டென்ஷன் ஆயிட்டார். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய நலன் சம்பந்தமா பேசும்போது ஒன்றிய அரசாங்கம் ஒண்ணுமே பண்ணலைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இடையில இடையில உள்ள பூந்து ஏதோ புதுசா சொல்ல வரேன்னு சொல்லி அவர் அந்த பேச்சை இடைமறித்து பேசிட்டே இருந்தோன்னா ஒரு கட்டத்துக்கு மேல tr Balu கொந்தளிச்சு டென்ஷன் ஆகி நீ வந்து you are unfit, you please sit down, please sit down, you are unfit அப்படின்னு சொன்ன உடனே பயங்கர பார்லிமெண்ட் பெரிய கொந்தளிப்பாயிருச்சு. ஒரு அமைச்சரை பார்த்து, அதுவும் இணையமைச்சரை பார்த்து, குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பட்டியலின அமைச்சரை பார்த்து நீங்க அன்ஃபிட்னு எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி பாஜக அமைச்சர்கள் எம்பிக்கள் எல்லாம் கோஷம் போட, நம்ம tr Balu unfit தான் நீ, இது பேசுவதற்கே உனக்கு தகுதி கிடையாது, நீ உட்காரு, நீ சொல்வதற்கே தகுதி இல்லை, உனக்கு வந்து பேரவையினுடைய அந்த, அதாவது நீ பார்லிமெண்ட்டுடைய ஒழுங்குமுறையே தெரியல, நீ கரெக்டான ஒரு விஷயமே இல்லாம தேவையில்லாம குறுக்க நீங்க வரீங்க, குறுக்கீடு செய்யறது எதுக்குன்னு சொல்லி அவர் ஆக்சுவலா வந்து சபாநாயகர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கார் tr Balu. இப்ப இடையில இவர் குறுக்க வந்து பேச பேச ஒரு கட்டத்துக்கு மேல நேரடியாவே அவரை பார்த்தே பேச ஆரம்பிச்சாரு. பயங்கரமான ஆக்ரோஷமா tr Balu கத்த ஆரம்பிச்சோடனே அந்த you are unfit அப்படின்னு சொன்ன உடனே அந்த பார்லிமெண்ட்டே அப்படியே பயங்கரமா டென்ஷன் ஆகி ஒரு அப்படியே தக தக தகன்னு அப்படியே வந்து அனல் கக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு பக்கம் பாஜக மந்திரிகள் எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த பிரச்சனையை எப்படி கையாண்டாங்க அப்படின்னா, இவர் வந்து சொன்னது நீங்க தேவையில்லாம உள்ள என்டர்பியர் ஆறீங்க, நான் பேசிட்டு இருக்கும்போது நீங்க குறுக்க வராதீங்க, நீங்க உட்காருங்க, உங்க பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது, நீங்க தகுதியற்றவர் அப்படின்ற வார்த்தையை தான் பயன்படுத்தினார். You are unfit அப்படின்னு சொன்னாரு. You are அன்ஃபிட்னு சொன்ன வார்த்தையை எப்படி இவங்க மடமாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா, பாஜகவை சேர்ந்தவர்கள்லாம் கோஷம் எப்படி போட்டாங்கன்னா, அவர் வந்து l murugan வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர், பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தரை திமுக அவமானப்படுத்திருச்சு, அவரை வந்து பட்டியலினம்னு சொல்லி கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அழகா அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டு ஒரே பெரிய பிரளயம் ஆயிடுச்சு. ஆனா என்ன காமெடினா, இங்கதான் பெரிய காமெடிங்க. இவர் unfit உட்காருங்க, please sit down, you are unfit, please sit down TR Balu கத்துறாரு. கத்திக்கிட்டு இருக்கும்போது கேமரா டிஆர் பாலுவையும் காட்டுது, சபாநாயகரையும் காட்டுது. சபாநாயகர் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் பேசிட்டு இருக்கும்போது சபாநாயகர் சிரிச்சிட்டு இருக்காரு. இடையில சபாநாயகர் ஒரு வார்த்தை சொன்னாரு, நீங்க வந்து சீனியர் பர்சனு, நீங்க வந்து ஒரு மூத்த உறுப்பினர், நீங்க இப்படி பேச வேண்டாம், மூத்த உறுப்பினர் அப்படின்ற வார்த்தையை மட்டும் தான் பயன்படுத்துறாரு. நீங்க வந்து ஒரு சீனியர் மெம்பரு, பார்லிமெண்டோட சீனியர் மெம்பர் அப்படின்றத அந்த விஷயத்தை மட்டும் டிஆர் பாலுக்கு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதை வந்து பாஜக எம்பிக்கள், பாஜக அமைச்சர்கள் எல்லாம் அது வந்து பட்டியலினத்தை சேர்ந்த l murugan ஐ tr Balu அவமானப்படுத்திட்டாருன்னு ஜாதி பிரச்சனையை கொண்டு வந்துட்டாங்க. பட் அந்த இடத்துல அப்படி ஒரு சம்பவமே நடக்கவே இல்லை. ஜாதியை குறித்து அவர் எங்கேயுமே பேசவே இல்லை. ஏன் நீங்கள் தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா, தமிழ்நாட்டின் நலன் சம்பந்தமா தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய எதையுமே ஒன்றிய அரசாங்கம் தராம ஏமாத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கடும் குற்றச்சாட்டுகளை ஆதாரங்களோடு tr Balu பேசும்போது இவர் இடையில உள்ள குறுக்க பூந்து ஏதோ ரொம்ப நியாயமா நடந்த மாதிரி இடையில இடையில பேச ஆரம்பிச்சோன்னே அவர் கோவப்பட்டிருக்காரு. இது நியாயமான விஷயம். அதாவது அவர் குறுக்க வந்தது தப்பு. ஒரு உறுப்பினர் பேசிட்டு இருக்கும்போது நீங்க நியாயமான விஷயத்தை குறுக்க வந்தா பரவாயில்ல, தப்பான விஷயத்தை சொல்லி மடமாத்த ட்ரை பண்ணும்போது நீங்க தகுதியே இல்லைன்னு சொல்லி அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்குன்னு எல்லாரும் அந்த விவாதம் டிவியில வந்துச்சு, அவர் நேரலையெல்லாம் இருந்துச்சு, எல்லாரும் பார்த்த எல்லாரும் l murugan ஐ கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பிளாஷ்பேக் சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கோங்க. இதே tr Balu. tr Balu எந்த சமூகத்தை சேர்ந்தவர் எல்லாருக்கும் தெரியும், முக்குலத்தோரை சேர்ந்தவர் தான் அவர். சாதி குறித்து நம்ம பேசுறதுனாலும் இங்கே சாதியின் பேரால் ஒளிந்து கொள்வதற்கு l murugan வந்து ட்ரை பண்றாரு. அவருக்கு சப்போர்ட்டா பாஜக வேற எதுவும் கிடைக்கலன்னு இதை கையில பிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எப்பவுமே அதானே, அவங்களுக்கு கிடைச்சதெல்லாம் மதம், சாதி, இது ரெண்டை தவிர வேற எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனா பட்டியலினத்துக்கு நல்லது பண்ற மாதிரி பேசுவாங்க. பட்டியலின பழங்குடி மக்கள் எல்லாம் அடிச்சு நொறுக்குவாங்க, உத்தரப்பிரதேசத்துல கொல்லுவாங்க. ஒரு பெண் அத்ரஸ்னு ஒரு கிராமத்துல வந்து ஒரு பட்டியலின பெண்ணை தானே வந்து அடிச்சு வந்து கற்பழிச்சு நாக்க துண்டிச்சு முதுகெலும்பு உடைச்சு குற்றுயிரா போட்டு விட்டு ஹாஸ்பிட்டல் அந்த பொண்ணு செத்து போன பிறகு பாடியை கூட குடும்பத்தார்ட்ட கொடுக்காம போலீஸ் எடுத்துட்டு போய் எரிச்ச சம்பவம்லாம் அப்பெல்லாம் இந்த l murugan ஓ இல்ல பாஜகவை சேர்ந்த எம்பிக்களோ அமைச்சர்களோ எங்க போனாங்க? வாயெல்லாம் மூடிக்கிட்டு இருந்தாங்களா? கண்ணை மூடிக்கிட்டு இருந்தாங்களா? காது சூடு சொரணை இல்லாம இருந்தாங்களா? இப்படிலாம் கேட்க தோணுது இல்லை நமக்கு. சார் அடுத்தது பாருங்களேன், இந்த சம்பவத்துல ஜாதி பேரை சொல்லி ஒழிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ற இந்த மாதிரி நபர்களுக்கு நம்ம ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்துவோம். இப்ப l murugan வந்து யாரு பட்டியல் இனம்னு சொல்லி சொல்றீங்க, முக்குலத்தோரை சேர்ந்த tr Balu வந்து அவரை அவமானப்படுத்திட்டாருன்னு நீங்க சொல்ல ட்ரை பண்றீங்க. அப்படிதான் போர்ட்ரேட் பண்ணி அவரை வந்து ஜாதியை வந்து சொல்லி கேவலப்படுத்திட்டாரு அப்படின்னு tr Balu மீதும் திமுக மீதும் ஒரு அவதூறு பரப்புறதுக்கு நீங்க முயற்சிக்கிறீங்க. முன்னாடி ஒரு பிளாஷ்பேக் ஒன்று சொல்றேன். அதாவது என்னன்னா, இதே tr Balu முன்னாடி ஒரு முறை ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அப்ப இதே அவையில அப்ப வந்து நம்ம தேனியை சேர்ந்த ஓபிஎஸ் உடைய பையன் ரவீந்திரநாத் அவரும் எம்பியா தான் இருக்காரு. அவர் வந்து இதே மாதிரி tr Balu பேசிட்டு இருக்கும்போது அவர் உள்ள வந்து வேற ஏதோ பேச வந்தாரு. உடனே பேச வந்த உடனே அவர் வந்து நீங்க முதுகெலும்பு இல்லாத ஒரு எம்பி, உட்காருங்க, உங்களுக்கு எல்லாம் பேச தகுதி கிடையாது, நீங்க வந்து unfit, உட்காருங்க, உங்களுக்கு எல்லாம் பேச தகுதி இல்லைன்னு சொல்லி அவரை பேசினார். யாரை பேசினது? tr Balu நம்ம தேனி தொகுதியை சேர்ந்த எம்பி ரவீந்திரநாத்தை நீங்க முதுகெலும்பு இல்லாத ஆளு, பேசவே தகுதி இல்லை உங்களுக்கு, உட்காருங்க, உங்களுக்கு எல்லாம் பேச தகுதி இல்லைன்னு சொல்லி சொல்லும் போது இந்த அவையில இப்ப கொந்தளிக்கிற எல்லாரும் இருந்தாங்க. இப்ப இருக்கிற எல்லாரும் அப்போ வாய் மூடி இருந்தாங்க. ஒரே சமூகத்தை சேர்ந்தவர் முதுகெலும்பு இல்லாதவர் அப்படின்னு சொல்லி பேசும்போது ஆஹா முக்குலத்தோரை எதிராக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து போர்க்கொடி தூக்குனீங்களா? இல்ல முதுகெலும்பு இல்லாத ஒரு எம்பின்னு சொன்ன உடனே எல்லாரும் சிரிக்க தான் செஞ்சாங்க. அந்த நேரத்துல நீங்க அந்த வீடியோ எல்லாம் இருக்கும், நீங்க இணையத்துல போய் பாத்தீங்கன்னா தெரியும். அந்த நேரத்துல எல்லாரும் சிரிக்க தான் செஞ்சாங்க. அது குறித்து எந்த விவாதமும் வரவே இல்லை. இதை விட கொடூரம் இன்னொன்னு சொல்ற மாதிரி இன்னொரு பிளாஷ்பேக் சொல்றேன். ஒரு எம்பி பேசுறாரு, அதுவும் வந்து பாஜகவை சேர்ந்த ஒரு எம்பி வெளிப்படையாக எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய எம்பி குறித்து அவதூறான வார்த்தை, அந்த அவை குறிப்பில் இடம்பெறக்கூடாத ஒரு வார்த்தை, அவர்கள் மத சடங்கு சம்பிரதாயம் குறித்த ஒரு வார்த்தையை ஆபாசமான வார்த்தையெல்லாம் பதிவு பண்ணார். அப்ப இந்த இந்த பாஜக அமைச்சர்கள் எம்பிக்கெல்லாம் என்ன காதெல்லாம் மூடிக்கிட்டு இருந்தாங்களா, இல்ல செவிட்டு மிஷின் மாட்டிக்கிட்டு இருந்தாங்களா, இல்லைன்னா அவங்க கண்ணு தெரியாம இருந்துச்சா? அந்த அவையில அன்னைக்கெல்லாம் எந்த நடவடிக்கை இல்ல. சில சீனியர் அமைச்சர்கள் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர் ஆபாசமா பேசுறாரு, ஒரு அமைச்சரை ரொம்ப தரங்கட்ட வார்த்தையில பயன்படுத்தினார். அந்த வார்த்தையெல்லாம் நம்ம இங்க சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட வார்த்தையை மத ரீதியில அவர் புண்படுத்தும் போது கூட, அதுவும் இஸ்லாமிய எம்பின்னு தெரிஞ்சே வேண்டும் என்றே அவர் வந்து நீங்க புண்படுத்தும் போது அந்த எம்பி மீது எந்த நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இதெல்லாம் அதே அவையில் நடந்திருக்கு. இதுதான் அவதூறு. இதுதான் வந்து நீங்க வந்து அந்த அந்த சமூகத்தை இழிவுபடுத்தின வார்த்தை. அங்கெல்லாம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இது பாஜகவை சேர்ந்த எம்பி பண்ண அட்ராசிட்டி, அந்த அயோக்கியத்தனம். அந்த எம்பி இன்னும் ஜாலியா தான் சுத்திட்டு தெரியுது. அது ஒரு ஜென்மம்னு இன்னும் சுத்திட்டு தான் தெரியுது. அது மேல எந்த நடவடிக்கை எடுக்கவே இல்லைங்க. tr Balu சொன்ன விஷயம், நீங்க தமிழ்நாட்டின் நலன் குறித்து நான் வந்து எந்த விதமான அடிப்படையிலையும் நீங்க ஒன்றிய அரசாங்கம் செய்யவே இல்லைன்னு நான் வந்து ஆதாரங்களை சொல்லிட்டு இருக்கும்போது அதற்கு கூட நீங்க வலு சேர்க்கிற மாதிரி நீங்க பேசணுமே தவிர, நீங்க பாஜகவில் இருக்கீங்கிறதுக்காக உங்க மாநிலத்தை விட்டு கொடுக்க முடியுமா? அதுக்கு சம்பந்தமே இல்லாம உள்ள வந்து நீங்க இன்டர்ஃபியர் ஆகி என்னுடைய பேச்சுல குறுக்கீடு பண்றீங்களேன்னு சொல்லி ஆத்திரத்துல, ஆதங்கத்துல, கோவத்துல you are unfit, sit down, please sit டவுன்றாரு. Please sit டவுன்னா தயவு செய்து உட்காருங்கன்னு அர்த்தம். அதுதானே அர்த்தம். உங்களை தயவு செய்து தான் உட்காருங்கன்னு தானே சொல்றாங்க. அதுக்குள்ள எப்படி ஜாதி வந்துரும்? இப்ப ஜாதியை தூக்கி பிடிச்சி நீ ஏன் ஓடி வரீங்க? அதுக்குள்ள உடனே l murugan வெளியில வந்து பத்திரிகையாளர்கிட்ட மைக்கு நீட்டுறாங்க. அவர் பதில் சொல்றாரு, இல்ல இல்ல அவர் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த என்ன வந்து ரொம்ப தரம் குறைவா பேசிட்டாரு, அவர் பட்டியல் சமூகத்தை பேசுறதே திமுக வேலையா போச்சுன்னு மடமாத்தி நைஸா அதுல ஒளிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. எல் முருகனுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதனா இருக்கா உங்களுக்கு? அவர் சொன்னாரா பட்டியல் இனம்னு ஏதாவது வார்த்தை அங்க வந்துச்சா? நீங்க அந்த சமூகத்தை சேர்ந்த எம்பி அப்படி, அதனாலதான் நான் இந்த வார்த்தையை உங்களை சொல்றேன்னு அவர் tr Balu எங்கேயா சொன்னாரா? ஆதாரமே இருக்குங்க. உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு. உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு காணொலியில அப்படி சொல்லாத வார்த்தையை பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்களே, நீங்க எல்லாம் என்ன என்ன ஒரு உங்களுக்கு எல்லாம் என்ன மாதிரியான ஒரு மனநிலை இருக்குன்னே தெரியல. நீங்க எப்படி அமைச்சரா இருக்கீங்க? அதனாலதான் அவர் சொல்றாரு உங்களுக்கு தகுதியே கிடையாது அமைச்சரா இருக்கிறதுக்கு. அவர் சொன்னது கரெக்ட் தானே? tr Balu சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? இதே tr Balu ஒரு முறை நீங்க வந்து இந்த பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு எவ்வளவு தரங்கட்ட வார்த்தையெல்லாம் பேசுவாங்கன்னு பல உதாரணம் சொல்ல முடியும். ஒரு முறை என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு முறை இல்ல பல முறை நம்ம திமுகவை சேர்ந்த ஆ ராசா யாருன்னு தெரியும், அவரும் பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான், அமைச்சராகலாம் இருந்திருக்கிறாரு. அதுவும் ஒரு சின்ன கிராமத்திலிருந்து படிப்படியாக முன்னேறி ஒரு அமைச்சராக உயர்ந்திருக்கிறாருன்னா எவ்வளவு பெரிய விஷயம் அது. அவருக்கு குறித்து இந்த பாஜக எவ்வளவோ அட்ராசிட்டி தொடர்ந்து பண்ணிட்டே இருந்துச்சு. சமீபத்துல கூட அவரை வந்து நீங்க வந்து இந்த மாதிரி இழிவுபடுத்திட்டாரு, மதத்தை இழிவுபடுத்திட்டாரு, அவங்களே இழிவுபடுத்திட்டாரு, இவங்களே பயங்கர கடூரமா பயங்கரமா பேசிச்சு. ஒரு கட்டத்துல வந்து அவர் வந்து இந்த ஒரு விஷயம் பேசினாரு, அதுல வந்து அங்க ஏற்கனவே இருக்கிற வரலாற்று உண்மைதான் அவர் சொல்லியிருக்காரு. உடனே இல்ல இல்ல ஆராசா வந்து இழிவுபடுத்துறாங்க சமூகத்தை, அவர் மன்னிப்பு கேட்டாங்கன்னு ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனை வரும்போது அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது யார் தெரியுமா? இதே tr Balu தான். இந்த tr Balu அவர் சமூகத்தின் அடிப்படையில குரல் கொடுக்கல, தம்பி, என் தம்பி ஆராசா என்னுடைய தம்பி, அவன் என்ன சொன்னான், வரலாற்றுல இருக்கிற விஷயத்தை தானே சொல்லியிருக்கான், நீங்க எப்படி அவனை வந்து நீங்க சொல்லுவீங்க, மன்னிப்பு கேட்க சொல்லுவீங்க? அவனுக்கு சும்மா ஒன்னா அவனை வந்து நீங்க வேடிக்கை பார்க்க முடியாது, இந்த திமுக இயக்கமே அவன் பின்னாடி இருக்கு, நாங்கெல்லாம் அவன் பின்னாடி இருக்கிறோம், நான் அவன் பின்னாடி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முக்குளத்தை சேர்ந்த tr Balu, Mukkulathor சமூகத்தை சேர்ந்த tr Balu ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஆராசாவுக்காக அவன் என் தம்பின்னு சொல்லி சொன்னார்னு நீங்க வரலாறு இதெல்லாம். நாம சாதியை தவிர்த்து தான் அந்த அந்த கட்சியில எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நாம அதை பதிய வைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க இவர் என்ன பண்றாருன்னா, இதே பாஜக அந்த ஆராசாவுக்கு சாதகமாக ஏதாவது பேசிச்சா? பேசவே இல்லை. சரி, இதே பட்டியலினத்தை சேர்ந்தவர் தானே l murugan, ஆராசா குறித்து அவ்வளவு அவதூறு கருத்தை பரப்புறாங்களே, அவர் செய்யாத ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப மோசமான வல்கரான வார்த்தைகளை பேசுறாங்களே, எங்க பார்த்தாலும் மன்னிப்பு கேளுன்னு சொல்லி அவரை வந்து போராட்டங்கள் எல்லாம் பிரச்சனை பண்றாங்களே, நாமளும் அதே சமூகத்தை சேர்ந்தவர் தானே, அவர் வந்து இந்த சமூகத்தை இழிவேப்படுத்தலன்னு தெரியுமே, நீ அன்னைக்கு ஏதாவது வாய் திறந்து பேசுனீரா? நீ l murugan இதுக்கு ஏதாவது பதில் சொல்லுவாரா? ஆனா நடக்காத ஒரு விஷயத்த தூக்கிட்டு வரீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமான சூடு சொரணை இருக்கா? அந்த அவையில எங்கேயாவது வந்து tr Balu நீங்கள் பட்டியலத்தை சேர்ந்தவர், அதனால நீங்க உட்காருங்க, அதனால நீங்க வந்து வந்து unfit அப்படின்னு சொல்லி சொன்னாரா? இப்ப சொல்லாத ஒரு வார்த்தையை நீங்க எப்படி எடுப்பீங்க? அதை மடமாத்துறது யாருன்னா அங்க ஒரு அமைச்சர், பாஜகவை சேர்ந்த அமைச்சர், அவர் வந்து ஒரு தலித் மினிஸ்டர், அது ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர், அவரை எப்படி நீங்க வந்து unfit னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி தூபத்தை கலரி போடுறார். அந்த போற போக்கில கொளுத்தி விட்டு போவாங்க பாருங்க, அந்த மாதிரி வேலையை பார்க்கணும்னா அதை கையில பிடிச்சிருச்சு பாஜக. இப்ப வெளியில வந்து விளக்கம் கொடுக்குறார் tr Balu, நான் எந்த இடத்துலயும் பட்டியலினம் குறித்து பேசவே இல்லை, நான் பேசியதை அவர்கள் தவறாக மாற்றி திருச்சி கொள்றதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொல்லி அதாவது தெளிவுபடுத்தியிருக்கார். அதாவது அவர் பேசின விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவா வீடியோ ஆதாரத்தோட இருக்கு. ஒரு வீடியோ ஆதாரத்தோடு இருக்கிறதே உங்களால மாத்துறதுக்கு நீங்க முயற்சி எடுக்கிறீங்கன்னா அது இல்லாத விஷயத்தை எவ்வளவு தூரம் ஏமாத்துவீங்க? இப்ப இன்னொரு விஷயத்தையும் நம்ம வந்து இந்த நேரத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல இவிஎம் மிஷின் தான். இவிஎம் மிஷின் இருக்கிற நம்பிக்கையில இவிஎம் மிஷின் மேல இருக்கிற ஒரு பெரிய ஒரு அதீத ஒரு பெரிய தன்னம்பிக்கையின் காரணமாக modi அவர்கள் பார்லிமெண்ட்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. ரொம்ப குறிப்பா கவனமா பார்க்க வேண்டிய விஷயம். கடந்த தேர்தலின் போது அமித்ஷா சொன்னார், நாங்கள் 303 இடங்களில் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி 303 இடங்கள்ல அவங்க ஜெயிச்சாங்க. அந்த மாயாஜாலம்லாம் எப்படின்லாம் அவர்களுக்கே வெளிச்சம் அது. இப்ப modi அவர்கள் சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக தனிப்பெரும்பான்மையாக தனித்து அடுத்த முறையும் ஆட்சியை பிடிக்கும், 370 இடங்கள்ல நாங்க ஜெயிப்போம், எங்களுடைய கூட்டணி கட்சி, அதாவது என்டிஏ கூட்டணி வந்து என்டிஏ கூட்டணியோடு சேர்ந்து நாங்க 400 இடத்தை ஜெயிப்போம் அப்படின்னு. நீங்க நல்லா கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா பாஜக மட்டும் 370 இடங்கள்ல ஜெயிக்குமா? அவங்க கூட்டணி கட்சியா இருக்கிறவங்க நாடு முழுக்க அவங்க கூட்டணி கட்சி மொத்தமே 30 இடம் தான் கிடைக்குமா? ஆக மொத்தம் 400 இடங்கள் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி மாறு தட்டி இருக்காங்க.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, 370 இடங்களுக்கு திட்டம் போட்டாங்க, அதுக்கு பிளான் போட்டாங்க, அண்டர் கவர் ஆபரேஷன்ல ஏதோ வேலை பார்த்துட்டாங்க, மிஷின்ல ஏதோ திருட்டுத்தனம் பண்ணிட்டாங்க. இப்ப 370 இடங்களுக்கான எந்தெந்த ஏரியாக்கள்ல இவங்க என்னென்ன மால் பிராக்டிஸ் பண்ணி, என்னென்ன அட்ராசிட்டி பண்ணி, எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணி பண்ணி இவங்க அதுல தங்கள் வாக்குகளை தாங்கள் சேகரித்துக் கொள்ள போகிறார்கள் ஒரு டவுட்டு ஏற்பட்டிருக்கு. modi இதை வந்து சொல்வதற்கு காரணம் என்னன்னா, அவர் முழுக்க முழுக்க வாக்காளர்களை நம்பல, மிஷினை தான் நம்புறாரு. ஆனா modi யே RSS நம்புதான்றது கேள்விக்குறி இருக்கு. அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போக முடியாது. ஆனால் அவருக்கு இந்த முறை பிரதமர் பதவியை தரமாட்டோன்ற மாதிரி RSS ஒரு பக்கம் தனியா ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கு. என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த 370ன்ற நம்பிக்கையோட சொல்ற அந்த விஷயத்துல, அதுவும் அது எப்படியா, அதுலதான் பெரிய கேலி கூத்து காமெடியா ஒளிஞ்சிருக்குங்க. நாங்க வந்து கண்டிப்பாக அடுத்த முறை நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம், நாங்க 370 இடங்களை தனிப்பெரும்பான்மையில் ஆட்சி பிடிப்போம். ஆட்சி பிடித்த பிறகு அடுத்த 1000 வருஷத்துக்கு எப்படிலாம் இந்த நாட்டை கொண்டு போகணும்னு சொல்லி ஒரு செயல் திட்ட வடிவம் வந்து ஒரு பிளான் வந்து போடுவாங்களாம். எப்படி எப்படி 1000 வருஷத்துக்கு, ஒரு 100 வருஷத்தை தாண்டி இருக்க முடியுமானே தெரியல. 60 வருஷம் 70 வருஷத்தை தாண்டி 80 வருஷத்தை தாண்டி 100 வருஷத்தை தொடர்றதுக்கே பெரிய விஷயமா இருக்கும். இதுல 1000 வருஷத்துக்கு அப்ப என்ன அர்த்தம்? இனிமே எங்களை யாரும் அசைக்க முடியாது, முடியாட்சி தான் இனிமே, பாஜக தான் இனிமே காலத்துக்கும் இந்தியாவை ஆளும், இந்து ராஷ்டிராவை நாங்க கொண்டு வர போறோம்ன்றது சொல்லாமல் சூசகமாக modi வந்து சொல்லியிருக்காரு. நாட்டு மக்கள் உஷாரா இருங்க. இந்த கும்பல், இந்த ஏமாத்து கும்பல் பல ரூபத்துல வரும். அதுல ஒரு ரூபம் தான் மதம். மதத்துக்குள்ள ஒளிச்சுக்கிட்டு நாங்க உங்களுக்கு நல்லது பண்றோம் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி பெத்தலாட்டத்தை சொல்லி வருவாங்க. மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு வரமாட்டாங்க. இதுவரை 10 ஆண்டுகால modi ஒரு நன்மையும் செய்யல, அது உங்களுக்கே தெரியும். நான் புதுசா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர் உள்ள வரும்போது 2014 சிலிண்டர் விலை 350 ரூபாய் தான் இருந்தது. இன்னைக்கு 1200 ரூபாயை தாண்டி போயிட்டு இருக்கு சிலிண்டர் விலை. இது ஒரு விஷயம் போதும், வேற எதுவுமே வேணாங்க. நீங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க குறு சிறு தொழில்கள்லாம் நசிஞ்சு போயிடுச்சு, ஒண்ணுமே கிடையாது. தினக்கூலியில அதாவது மாச சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்களாம் தினக்கூலியில வேலை செய்யற நிலைமைக்கு ஆயிட்டாங்க. எல்லாரும் பற்றாக்குறையில தான் இருக்காங்க, கார்பரேட்ல மட்டும் வளர்ந்துருக்காங்க. ஆகவே இவிஎம் மிஷின் வேண்டாம், இவிஎம் மிஷின் பேன் பண்ணுங்க. இவிஎம் மிஷின் மூலமாக பாஜக தில்லு முள்ளு திருட்டுத்தனம் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் அதைத்தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால்தான் கான்பிடண்டா நாங்க 370 இடங்கள்ல ஜெயிப்போம்னு modi சொல்றாரு. ஜெயிச்ச பிறகு 1000 வருஷத்துக்கு பிளான் போடுவாங்களாம். 1000 வருஷம் modi உட்கார்ந்துருக்க போறாரு பாருங்க. modi மட்டும் இல்லைங்க, இந்த நாட்டுல யாருமே 1000 வருஷம் இருக்க முடியாது. நாட்டுடைய கடந்த இந்த நூற்றாண்டினுடைய அதிகபட்ச வயதாக கிட்டத்தட்ட 70, 72 தான், 72, 74 தான் வந்து சொல்றாங்க. 70 ஆண்டுகள் தாண்டிட்டாலே பெரிய கிரேஸ் பீரியட் அப்படின்றாங்க. மனிதர்களுடைய ஆயுள் காலம்ன்றது 70 ஆண்டுகள் அப்படின்றது தான் இப்போதைக்கு வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்ற விஷயம். இவங்க 1000 வருஷத்துக்கு திட்டம் போடுவாங்களாம். அப்ப என்ன அர்த்தம்? இனிமே இந்தியாவில நாங்க தான் அப்படின்னு சொல்லாம சொல்றாங்க இல்லையா? இது பித்தலாட்டத்தினுடைய மறு வடிவம் தான். எப்படி வந்து ஒரு ஒரு சொல்லாத ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இவங்க அதுல வந்து அட்ராசிட்டி தேடி அதுல ஒரு பெரிய விஷயத்தை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ, அதே மாதிரி இந்த விஷயத்திலும் தேர்தலிலும் இவங்க பித்தலாட்டம் செய்வதற்கு தயாராயிட்டாங்க. நீங்க உஷாரா இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். கவனமா இருங்க. நீங்கள் பயன்படுத்துற எல்லா மீடியத்தின் மூலமும் எல்லா சமூக வலைதள ஊடகத்தின் வாயிலாகவும் இவிஎம் பேன் பண்ணுங்கன்ற வார்த்தையை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருங்க, இல்ல எழுதிக்கிட்டே இருங்க. ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாக அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருங்க. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.